இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
திருநெல்வேலியிலிருந்து கிறிஸ்டோபருங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்க மகளுக்கு பேசி முடிச்சாச்சு, ஆனால் திருமணத்துக்கு பல தடைகள் இருந்தது. ஒன் இயருக்கு மேலாக தடை இருந்ததாம். அவர் நம்பிக்கை டிவி ஒவ்வொரு வாரம் பார்ப்பாராம். வெள்ளிக்கிழமை எட்டே காலுக்கு வெ வெள்ளிதோறும் பார்ப்பாராம். அதில் சாட்சி சொல்வேன், மகளுக்கு தடைகளை உடைத்து கத்தர் திருமணத்தை வாய்க்க பண்ணுனா ஒரு சின்ன காணிக்கை அனுப்பி நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அம்மாவை நான் சாட்சி சொல்ல சொல்லுவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணாராம். அற்புதமாக கத்தர் ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்லேயே திருமணத்தை முடித்து கொடுத்தாராம். கர்த்தரை நாமம் மகிமைப்படுவது என்று எழுதியிருக்காரு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால தெய்வ சமூகத்திலிருந்து வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. Thank you Jesus. நாலு மாதங்களாக கர்த்தர் நம்மளை குறைவின்றி காத்தார். இந்த ஐந்தாம் மாதத்துக்குள்ளே நம்மை வழிநடத்தி வருகிறார். அல்லேலூயா. அதிக தடைப்பட்ட காரியங்கள் இந்த மாதம் நிச்சயம் வரும். அல்லேலூயா. தடைகளை உடைத்து தடைகளை நீக்கி வாசல்ல பிரவேசிப்பீர்கள் என்று மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்குது. எதெல்லாம் தடையாக இருந்ததோ, திருமண தடையாக இருக்கலாம், வேலை தடையாக இருக்கலாம், ஜெபத்துக்கு தடையாக இருக்கலாம், ஊழியத்துக்கு தடையாக இருக்கலாம், கற்பம் தரிப்பதற்கு சில தடைகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் தடைகளை உடைக்கிறார். அல்லேலூயா. தலையை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம். அந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் நசனா இயேசு நாமத்தில் வாய்க்காமலே போவதாக. தேவ பிரசன்னம் இதை பார்க்கிற ஒவ்வொருவரை நிரப்புவதாக. அலை லோயா ரிக்காதாக லபாரவா ஓரிக்க ஷே பாபா லபாரவா. அலையில ஜெபத்தில் சோர்ந்து போயிருக்கிற அருமையான சோதனை சகோதரியே, கர்த்தர் ஜெபத்தில் உள்ள அந்த சோர்வை இப்போ எடுத்து போட விரும்பு விரும்புகிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுது நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆவியில் அனலாயிருங்க, ஆவி அவிழ்த்து போடாதிருங்கள். ஒரு அதிகாரபாஷே ஒரு ஷபரிக பாபா லபாரவா. அலை லோயா, அலை லோயா. நீங்கள் கொடுத்த பொருள் வரலேன்னு அநேக முறை ஜெபிக்கிறீங்க, போய் கேட்கவும் செய்கிறீங்க. இந்த அத்தாரே அந்த அத்தாரேன்னு தர மாட்டேங்கிறாங்க. கர்த்தர் அதை தரும்படி கட்டளையிடுகிறார். அலை லோயா, அலை லோயா ரகலாபரவா. பட்சிக்கிற அவர்கள்ட்ட உனக்கு பச்சனத்தை பிடுங்கி தருவேன், உன்னுடையதை யார் வைத்துக்கொள்ள விட மாட்டேன். பாவியுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது, நீதிமானுடைய ஆஸ்தி பாவிக்கு போக விட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுவதற்காக நன்றி. தேவனர் அசைவாடுவீராக. அலையிலோ விசுவாசி, நல்ல விசுவாசி தான், வாங்கினதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு புலம்புற அருமையான சகோதரி சகோதரியே, அலையிலோயா அரிக்காதாக சே ஒரு அகலிகலபரவ சபலபரவ. Thank you Jesus, thank you Jesus. அலை லோயா, அலை லோயா. ஓ, நீ இடைவிடாமல் செம்மன். ஆமென். நான் கொடுக்கும்படி கட்டளையிடுவேன், வடக்கே வைத்திராதே தெற்கே கொடு என்று சொல்லுகிற கர்த்தர். ஆமென் ஆண்டவரே. அலை லோயா. ரெக்கா வீட்டுக்காக ஜெபம் பண்றீங்க. கர்த்தர் இப்போது உனக்கு ஒரு வீடை கட்டுகிறார், ஒரு வீடை கட்டுகிறார். அலை லோயா, அலை லோயா. உன்னை நிலை உனக்கு நிலையான வீடை கட்டுவேன்னு சொல்கிறதுக்கா நன்றி. ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். என்ன அருமையான வார்த்தை. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். சகரியா என்றால் யெகோவாவின் நினைவு என்று அர்த்தமாம். இவரும் ஆகாய் தீர்க்கதரிசியும் சேர்ந்து எருசலேம் தேவாலயத்தை கட்டுவதற்கு இஸ்ரவேல் ஜனங்களை தட்டி எழுப்புனவங்க. இவன் ஆகமங்களை எழுதினாராம். வேதத்துல சில ஆகமங்களை இவர் எழுதினதாக சரித்திரம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எல்லா ஆகமங்களும் இல்லை, பழைய ஏற்பாடு ஆதியாகமம், உபாகமம், எண்ணாகமம், இதெல்லாம் முதல் அந்த அஞ்சு ஆகமம் மோசே எழுதினார் இல்லையா? அடுத்து வருகிற சில சில ஆகமங்களை தீர்க்கதரிசன ஆகமங்களை என்ன செய்கிறார் அவர் எழுதினதாக வேத அறிஞர்கள் கூறுகிறார்கள். ரெட்டிப்பான நன்மையை பெறுவதற்கு சில வழிமுறைகள் இருக்குது வேதத்துல. இன்னைக்கு ரெட்டிப்பா நன்மையை தாரேன்னா உடனே நம்ம என்ன செய்கிறோம்? ஆஹா, இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ ச உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ரெட்டிப்பான நன்மை அதை இன்றைக்கே தருவேங்கிறாரு. அந்த ரெட்டிப்பான நன்மையை பெறுவதற்கு சில நிபந்தனைகள் வேதத்தில் இருக்குது. யோபு புத்தகத்துக்கு வந்தீங்கன்னா யோபு ஒன்று இருபத்தி ரெண்டுல, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இவை எல்லாவற்றிலும் என்னது தெரியும்? ஒன்றாம் அதிகாரத்துல இருந்து நீங்கள் வாசித்தீங்கன்னா தெரியும். கிழக்கு புத்திரிலே யோபு பெரிய பணக்காரன்னு சொல்லப்பட்டிருக்கு, பெரிய கோடீஸ்வரே, உத்தமே. ஆண்டவரே அவனை குறித்து சாட்சி கொள்ளு சொல்லுகிறாரு. நல்ல ஒரு பொறுமைசாலி, ஜெபிக்கிறவன். ஆனால் அவனுக்கு சாத்தான் சில அழிவுகளை கொண்டு வந்தான். ஆண்டவர்கிட்ட போய் கேட்டுட்டு தான் கொண்டு வந்தான். அது எல்லாரும் படித்தது தான். அது யோபு வாழ்க்கை வரலாறு நீங்கள் மாறி மறுபடி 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 படித்து பாருங்களேன். யோபுக்கு மாதிரி அடுத்து யாருக்கு அப்படி நிகழலேன்னு அநேகர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். ஆனால் இந்த யோபு ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டார்னு நாற்பத்தி ரெண்டு யோபு பத்தில் வாசிக்கிறோம். யோபு இழந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு பெற்றுக்கொண்டான். பத்து பிள்ளைகளை இழந்தான். சொத்து, ஒட்டகம், ஆடு, மாடு எல்லாத்தையுமே இழந்தான். அடுத்தடுத்த அடி அவனுக்கு. பத்து பிள்ளைகளும் பிரேதமாக ஒவ்வொரு பெட்டியில், அடக்காரான பெட்டியில இருந்தால் இவ்வளவு வேதனையான ஒரு காரியம்.
ஆனால் அந்த பத்து பிள்ளைகளையும் கர்த்தர் பரலோகத்துக்கு கொண்டு போயிட்டார். பத்து பிள்ளைய பரலோகம், பத்து பிள்ளைகள் திரும்ப இந்த பூமியில என்ன செஞ்சா தந்துட்டார். ரெண்டு மடங்கு பிள்ளைகளை பெற்றுக்கொண்டானா? பெற்றுக்கொண்டான் இல்லையா? அதுக்கு அவன் செஞ்ச காரியங்கள், சோதனை நேரம், வேதனை வேலை, இழப்பு மத்தியில, மரணத்தின் மத்தியில, வியாதியின் கொடூரத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது? முறுமுறுக்கக்கூடாது. அப்ப நிதானமா பேசணும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், இதுக்காக கர்த்தருக்கு சோத்திரம் அப்படின்னு நம்ம சொல்ல கத்துக்கிடணும். அப்பத்தான் ரெட்டிப்பா நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். உபத்திரமோ வேதனையோ சோதனையோ நாசமோசமோ பட்டயமோ மரணமோ ஜீவனோ எதுவும் கிறிஸ்து அன்பை விட்டு என்னை பிரிக்காது என்று பவுல் சவால் விடுகிறார். நீங்கள் நான் அந்த பட்டியலில் தான் இருக்க வேண்டும். முறுமுறுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு நான் ஒரு வாரத்துக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னா முறுமுறுக்கிறாங்க அநேகர். என்னம்மா ஜெபம் பண்ணணும், உங்கள்கிட்டையும் ஜெபம் பண்ணு, இன்னும் குறையிலையம்மா, டெங்குங்கிறாங்க, டைபாய்டுங்கிறாங்க, நிமோனியாங்கிறாங்க, பன்றி காய்ச்சலுங்கிறாங்க, இப்படிலாம் மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் காத்திருந்தா என்ன? வாக்குத்தத்தம் நிறைவேறும். என்னை சித்தம் உண்டு சுகமாகுன்னு சொன்னவர் சுகந்தராம இருப்பாரா? அப்படி தழும்புகளால் சுகமானீர்னு சொன்னவர் செய்யாதிருப்பாரா? இன்னைக்குமா பொறுமை இல்லை. ஒரு வாரம் பத்து நாளே தாங்க மாட்டேங்கிறோம். ஆனால் யோபு எவ்வளவு நாள் பொறுமையா இருந்தார். வேத அறிஞர் சிலர் சொல்றாங்க, ஒன்பது மாதம்தான் அவர் அந்த கஷ்டப்பட்டார்னு. ஏன்னா அவர் வாயினால பாவம் செய்யலை. இப்ப நமக்கு ஆண்டவர் ரெட்டிப்பா நன்மையை தர நீங்களும் நானும் என்ன எந்த தேவையின் மத்தியிலும், எந்த சுகவீனம் பலவீனத்தின் மத்தியிலும், எந்த இழப்புகள் மத்தியிலும் வாயினால பாவம் செய்யக்கூடாது, இருதயத்துல பாவம் செய்யக்கூடாது. சோத்திரம் பண்ண கத்துக்கிடணும். ஆண்டவரை துதிக்க கத்துக்கிடணும். ஆண்டவரை சோத்திரித்து துதிக்கும் போது என்ன நடக்கும்? ரெட்டிப்பா நன்மையை ஆண்டவர் யோபு தந்தது போல தருவார். அடுத்து ஒரு நிபந்தனையை பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, எலியா பின்னாடி எலிசா வருகிறார். அவருக்கு உதவியா இருந்தவர், கை கழுவுற தண்ணி கொடுக்கறது, அவரு கூடயே பைய தூக்கிட்டு போறது, உதவிக்கார ஊழியம் நல்லது, அதனால தங்க நல்ல நிலைமை அடைய முடியும்னு தீமோத்தேயு புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆகவே அவர் பின்னாலேயே போயிறாரு. கர்த்தர் சொல்லு, எலியாவை எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் வரும் பொழுது அவர் சொல்றாரு, நான் என்ன செய்ய போறேன், பெத்தேலுக்கு போக போறேங்கிறாரு. அடுத்து எரிகோக்கு போக போறேங்கிறாரு. அடுத்து யோர்தானுக்கு போக போறேங்கிறாரு. பெத்தேல் மட்டும் நான் போகணும், நான் எரிகோ மட்டும் போகணும், யோர்தான் மட்டும் போகணும்னு சொல்லும்போது அவரு நான் வருவேன், உண்மை விட மாட்டேன் அப்படின்னே பின்னாடி வாராரு. கடைசியா அவர் கேட்கிறாரு, இப்ப எடுத்துக்கொள்ள போற நேரம் வந்துருச்சு எலியா. அப்ப எலிசா பார்த்து கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும்?
உனக்கு என்ன வேணுப்பா, இவ்வளவு தூரம் என்னை பின்பற்றி வந்துட்டியே, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, உன் மேல உள்ள அந்த ஆவியின் வரங்கள் எனக்கு ரெட்டிப்பாக வேணும். ரெட்டிப்பான வரங்கள் ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டுல எழுதப்பட்டிருக்குது. ஒன்பது வரங்களை குறித்து அங்கே பார்க்குறோம். இந்த வரங்கள் நமக்கு ரெட்டிப்பாக வேண்டுமானால் வரங்களை பெற்று நாம் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். ஒரு ஒரு சகோதரி இப்படி போன் போட்டாங்க, அம்மா எங்கள் வீட்டில் ரெண்டு செய்வினை இருக்காங்க. அவங்க சொன்னது, ஒரு செய்வினை எடுப்பதற்கு ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க, ரெண்டு செய்வினை எடுப்பதற்கு மூணு லட்சம். பைபிள் எங்கெங்கே இருக்குது? வரங்களை விற்கலாமா? விற்கக்கூடாது, சாபம் வந்து விடும். அப்புறம் கேட்குறாங்க, எனக்கு ஒரு வெள்ளைப்புடவை வாங்கி கொடுத்துடணும். அது அது வாங்கி கொடுக்கலாம், ஒன்றுக்கு பத்து கூட வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு செய்வினை எடுப்பதற்கு ஒன்றரை லட்சம் விற்கக்கூடாது, விற்கக்கூடாது, வரத்தை விற்க கூட. அதே வீட்டில் நாங்கள் போய் சோமனோம், ஒரு பைசா கூட வாங்கலை. அவங்க போக்குவரத்துக்குன்னு மட்டும் காரு கார் பிடிச்சு போயிருந்தோம், அதுக்கு மட்டும் ஒரு சின்ன காணிக்கை மாதிரி கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஊழியத்து கூட அவங்க கொடுக்கல. ஆனால் அவங்களுக்கு செய்வன கட்டிலேருந்து விடுதலை கிடச்சி, தொழில் ஆசிரிக்கப்பட்டுச்சு, கல்யாணம் ஆகாமல் இருந்த மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த செய்வன கட்டு நீங்கிருச்சு. ஆவியின் வரங்களை நம்ம என்ன செய்யணும்? ரெட்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெட்டிப்பாக பெறுவதற்கு தொடர்ந்து எலியாவை ஃபாலோ பண்றார். எலியாவாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்ம பின்தொடர வேண்டும். வலதுபுற இடதுபுற சாயக்கூடாது. அப்படியே வசனத்துல நடக்க வேண்டும். வசனத்தை புரட்டுகிறவர்களோடு இணையக்கூடாது. இன்னைக்கு அநேகர் வசனத்தை புரட்டி போதிக்கிறாங்க. கள்ள போதகத்துக்கு எச்சரிக்கையா இருக்கணும். அப்படியே சத்தியத்தை மாறாம பேச வேண்டும். ஏன்னா இயேசு வழி சத்திய ஜீவனுமா இருக்கிறார். ரெட்டிப்பான வரங்களை நம்ம பெறுவதற்கு, ரெட்டிப்பான வரங்களாகிய நன்மைகளை பெறுவதற்கு எலியா கூடயே பின்னாடியே போன எலிசா போல நீங்கள் நானும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்து நம்ம பின்னால ஓட வேண்டும். அவரை பின்னணியத்தில் உட்கார்ந்து கொண்டு வைக்கக்கூடாது. நம்ம எல்லா பிரச்சனையும் முன்னாடி வச்சிடறோம், ஆண்டவரை பின்னாடி வைக்கிறோம், அப்படி கூடாது. கர்த்தரை நமக்கு முன்பாக நிறுத்தினால் நம்ம அசைக்கப்படுவதில்லை. சரி, மூணாவதாக நம்ம இழந்து போன எல்லாவற்றையும் நூறு மடங்கு பெறுவதற்கு, நன்மைகளை பெறுவதற்கு கர்த்தருக்காக என்ன செய்ய வேண்டும்? நம்மையே கொடுக்க வேண்டும். முதலாவது நம்ம பிள்ளைகளை கொடுக்க வேண்டும். சகோதர சகோதரிகள், இடம், நிலம், பணம் எல்லாவற்றையும் நம்ம கொடுக்கும்போது நூறத்தனையா பெற்றுக்கொள்ள முடியும். லாஸ்டாக யாத்திராகமம் ஒன்று இருபது இருபத்தொன்னுல சப்பிராள் பூவாலை குறித்து அங்கே பார்க்குறோம். அவங்க கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடந்தாங்க. அதனால தான் ஆண் பிள்ளையெல்லாம் அவங்க கொல்லலை. அவங்க பெரிய டாக்டர், பிரசித்தி பெற்ற கவர்மெண்ட் டாக்டர் இல்லையா பார்க்குறோம். பார்வோன்னு சொல்றாரு, பிறந்த குழந்தை ஆண் குழந்தைன்னா கொன்று போட்டுருங்க, இஸ்ரவேல் ஜனம் பலுகி பெருகிறதுக்கு போறாம அவனுக்கு பிசாசு நம்ம மேல எப்போது போறாம தான் கொள்ளுவான்.
ஆகவே பிறந்த ஆண் குழந்தைன்னா கொன்று போட்டுருங்க, பொம்பளை பிள்ளை உயிரோடு வைங்க. ஆனால் இவங்க கர்த்தருக்கு பயந்ததுனால ஆம்பளை பிள்ளையிலையும் அந்த எபிரிய ஸ்திரீகளை பிரசவம் பார்க்கும்போது உயிரோடு வச்சதுனால கர்த்தர் அவங்க குடும்பத்துக்கு நன்மை செய்தார், குடும்பம் தலைக்கும்படி செய்தார். ஆகவே நாலாவதாக நான் கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பயப்பட வேண்டும். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இழந்து போனதை திரும்ப தருவேன்னு சொன்னவரே, அலையலோயா, ரெட்டிப்பா நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு சொன்னவரே, ஒரு கதி கரப சபலபரவரி கபலபரவோ. Thank you Jesus. ஆவியானவரே நன்றி. யோபு ஆண்டவரே இழப்பின் மத்தியில் நம்மை முறுமுறுக்கலை. இதை பார்க்குற யாரும் முறுமுறுக்க கூடாது. எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் சொல்லணும், நன்றி சொல்லணும். இழந்து போனதை நன்மையில ரெட்டிப்பாக பெற உதவி செய்யுங்கப்பா. அலையலோயா ரகாதி கபாபலாபரம். உன் நாமத்தை நிமித்தம் நாங்கள் எதெல்லாம் இழக்கிறோமோ அதெல்லாம் நூறத்தனையான நன்மைகளை தருவீரே. இதுக்காய் ஸ்தோத்திரம். ராக அதிகார வட்சே ஓராக அதிகா பாபாலாபர ஓரிகா. திருமண தடைகள் நீங்கி போவதாக, கடன்கள் நீங்கி போவதாக. இதை பார்க்குறவங்களுக்கு சுகர் பிரஷர் நார்மலுக்கு வருவதாக, முதுகு தண்டு எலும்பு ஓ பலவீனா ஓ தேய்மானம் நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. ஓ thank you Jesus. பிரிந்த குடும்பங்கள், இதை பார்க்குறவங்க பிரிந்த குடும்பங்கள் இணைவதாக. இல்லையோ யார் யாருக்கெல்லாம் சமாதானம் இல்லையோ உலகம் கொடுக்க எடுக்க முடியாத சமாதானம் நிரப்புவீராக. அலையிலோ யாருக்கா அதிகாரபாலபா. கற்பத்தின் கனி இல்லாத ஒவ்வொருவருக்கும் கற்பத்தின் கனி உண்டாவதாக. ரட்சிக்கப்படாத கணவனார் பெற்றோர் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்களாக. ஆசீர்வாத இயேசு நாமத்தை பிதாவே.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.